அம்மா.
வா.
என்னம்மா உடனே வர சொல்லி ஃபோன் பண்ணீங்க?
எனக்கே ஒன்னும் புரியலடா. அப்பா வீட்ல ஒரு மாதிரினா ஆபீஸ்ல டோட்டலா வேற மாதிரி இருக்காரு.
அம்மா, ஒருவேளை வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்ததுனால அப்படி நடந்துக்கிட்டாரோ என்னமோ.
ஆ, நீ சொல்றதும் சரிதான். எப்படியோ அவரு பழையபடி மாறிட்டாருன்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
கண்டிப்பாம்மா.
ம்.
அப்பா.
ஆ, என்னப்பா சூர்யா, ஏதோ வேலையாக போயிருக்கேன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே வந்துட்ட?
ஆமாப்பா, இன்னைக்கு போனஸ் மீட்டிங் இருக்குல்ல, அதான்ப்பா வந்துட்டேன்.
ஓ, இன்னைக்கு ஒர்க்கர்ஸ் போனஸ் மீட்டிங் இருக்கா? நல்லதா போச்சு.
ஆமாப்பா, இன்னைக்கு பார்த்து நீங்களும் கம்பெனிக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், பேச்சுவார்த்தையெல்லாம் நல்லபடியாக பேசி முடிக்கணும்ல.
நடக்கும்பா.
ஆமாம், நம்ம கம்பெனியோட எம்டி அதான்ப்பா, உங்கள் அம்மா எங்க
அவங்க கேபின்ல இருக்காங்கப்பா.
இருக்காங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், ரெடி ஆகணும்ல. ஆகட்டும் ஆகட்டும்.
இதே மாதிரி நீங்க ஆபீஸுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கலாங்க.
ஏன் ponni, வீட்டில் நான் உன்னை அந்தளவுக்கு டார்ச்சர் பண்ணுறேனா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க.
ஓ இல்லை ponni, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்பா சூர்யா, நீ அப்பாவே அடிக்க கை வாங்கிட்டேல்ல, அப்போ உனக்கும் நான் டார்ச்சராக தான் இருப்பேன்ல?
என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க?
என்னப்பா பண்ணுறது நான்?
வாங்க சார்.
மேடம், மீட்டிங் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், எல்லாம் ரெடியாக இருக்காங்க மேடம்.
5 மினிட்ஸ்ல வந்துடுறேன் சார், நீங்க போங்க.
Okay madam.
போலாமா?
என்னங்க, நீங்க கேபின்ல வெயிட் பண்ணுங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
என்ன ponni, நாங்கள் போயிட்டு வரோமா?
ஆமாப்பா.
அப்போ நான்
அப்பா ஒரு 10 நிமிஷம் தான்ப்பா, ஓகே பண்ணிட்டு நாங்கள் வந்துருவோம்.
ஓகே பண்ணிட்டு வரதானேப்பா, நானும் வரேன். என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம். ஐயோ, எங்கன்னு தெரியாமல் கிளம்பிட்டோமே.
என்னாச்சு?
நீங்கள் போங்க.
சரி வாங்க.
ஆ, வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்
ஐயா. வணக்கம் ஐயா. ரொம்ப நாள் ஆச்சுங்க ஐயா உங்களை பார்த்து. நல்ல விஷயம் பேசி முடிவெடுக்கிற இன்னைக்கு நீங்களே இங்கே வந்திருக்கிறது எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டோம். நீங்க நல்லபடியா குணமாய் வரணும்னு குடும்பத்தோட கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டோம் ஐயா.
எங்க வேண்டுதல் வீண் போகலங்கய்யா. அதனாலதான் எங்க முன்னாடி உட்காந்து தெம்பா பேசிட்டு இருக்கீங்க.
எதுக்கு எனக்கு உடம்புக்கு முடியலன்னு பொய் பொய்யா சொல்லி வச்சிருக்க? என் உடம்புக்கு என்ன கேடு? நான் நல்லா தானே இருக்கேன்.
இல்லைங்க, நானா எதுவும் சொல்லல, அவங்களாதான்.
நீ ஏன் சொல்லாம அவங்களா முடிவு பண்ணி போய் சாமி கும்பிட்டாங்களா? மூஞ்ச பாரு. எல்லாருக்கும் என்னோட நன்றிகள்.
ஆ
பொதுவா இந்த வேலை செய்யறவங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு போயிட்டாலே அந்த கம்பெனியை அடுத்த நிமிஷமே மறந்துடுவாங்க. ஆனா நீங்கெல்லாம் முதலாளிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டதும் அது உண்மையா பொய்யான்னு கூட ஆராய்ச்சி பண்ணாம அத்தனை பேரும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டீங்க பாருங்க. அடடாடா, உங்களுக்கு எல்லாம் என்னுடைய சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றிகள்.
இத பாருங்க, இன்னைக்கு நாம எல்லாரும் இங்க கூடி இருக்கிற பர்பஸ் நம்ம எம்ப்ளாயிஸ்க்கு என்ன போனஸ் கொடுக்கலான்னு பேசி முடிவெடுக்கிறதுக்கு தான். இந்த ponni குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எல்லா காலத்திலையும் தொழிலாளர்களுடைய நலனுக்காக தான் செயல்பட்டுக்கிட்டு வருதுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவோ அதை நிறைவேற்றி வைக்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம்.
MD Ponni madam
Ponni
Ponni madam வாழ்க
வாழ்க!
மேடம் வாழ்க!
வாழ்க
எங்க Ponni madam வாழ்க!
MD Ponni madam வாழ்க!
வாழ்க Ponni madam!
MD Ponni madam வாழ்க!
எங்க Ponni மேடம் வாழ்க வாழ்க! வாழ்க Ponni madam!
MD Ponni madam வாழ்க!
வாழ்க வாழ்க!
எங்க MD Ponni madam
MD Ponni
இல்ல
வாழ்க!
மேடம் வாழ்க!
பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். பரவாயில்ல.
நீயே ஏற்பாடு பண்ணிட்டு இந்த பில்டப் எல்லாம் நான் பாத்திரக்கூடாதுன்றக்காகத்தான் வீட்டில இருந்து என் ஆஃபீஸுக்கும் ஆஃபீஸில் இந்த மீட்டிங்க்கும் வராம அவாய்ட் பண்ண பாத்தியா?
ஐயோ, நான் எதுவும் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலைங்க.
இருக்கு.
அம்மா, போன வருஷம் நாங்க கேட்ட மாதிரியே போனஸா 23% எங்களுக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்தீங்க. அதனாலேயே இந்த வருஷம் பூரா நாங்க அதிக கவனம் எடுத்து எந்த சலிப்பும் இல்லாம வேலை பார்த்தோம். போன வருஷத்தை விட அதிகமா ஆர்டர் எடுத்தோம். அழகாவும் செஞ்சு முடிச்சோமா.
ம்
ஆமாம்மா, எந்த அளவுக்கு எங்க மேல அக்கறையும் நம்பிக்கையும் வச்சிருக்கீங்களோ அதை மதிச்சு நாங்களும் எங்க வேலையில உங்களுக்கு நன்றியா காமிச்சிட்டோமா.
ம்.
அண்ணே, அதெல்லாம் அம்மாவுக்கும் எங்களுக்கும் நல்லா தெரியும். நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஓப்பனா கேளுங்க, கண்டிப்பா நடக்கும்.
ஆ, சூர்யா சொல்றதுதான் சரி. நீங்க என்ன வேணுமோ கேளுங்க.
அட என்னையா நீங்க, அதான் என்ன வேணும் என்ன வேணும்னு மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஐயா, இவ்வளவு தூரம் நீங்க எல்லாரும் பேசின பிறகு கம்பெனி என்ன பர்சன்டேஜ் முடிவு பண்ணியிருக்கோ அதையே கொடுத்துருங்க.
ம், ஆமா ஆமா,
ஆ, கொடுங்க.
பா
இந்த ஃபைலை படிச்சு தெரிஞ்சுக்க ஒண்ணுமே இல்லை. ஓகே, உங்களுக்கு போன வருஷம் கம்பெனி எத்தனை பர்சன்டேஜ் போனஸ் கொடுத்தது?
23% ஐயா.
அப்போ நம்ம போட்டி கம்பெனி எல்லாம் எத்தனை பர்சன்டேஜ் போனஸ் கொடுக்குதுன்னு உங்க யாருக்காவது தெரியுமா?
அதையெல்லாம் நாங்கள் விசாரிச்சதே இல்லையா.
அதெல்லாம் நாங்க யாரும் கேட்டுக்கிறதே இல்லைங்கய்யா.
என்னங்க, அதெல்லாம் என்ன போனஸ் கொடுக்கணும்னு நாங்க முடிவு பண்ணி வச்சிருக்கோங்க. அத உங்க வாயாலேயே டிக்ளேர் பண்ணிடுங்க.
நாம முடிவு பண்ணல, நீங்க முடிவு பண்ணீங்க.
இதுல என்ன இருக்கு, நீங்களே சொல்லிடுங்க.
நான் அந்த ஃபைலை ஓபன் பண்ணி கூட பார்க்கல. போனஸ் போன வருஷம் வாங்கின அதே 23% தான்.
பா
ஏமா இங்க வா, 23% போனஸ்ன்னு ஒரு அக்ரிமெண்ட் ரெடி பண்ணி இவங்களுக்கெல்லாம் கையெழுத்து வாங்கிரு.
சார். Okay sir.
பா, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, சும்மா பேசிட்டு. அம்மா
கொஞ்சம் அமைதியா இருங்கங்க.
அம்மா, ரொம்ப யதார்த்தமா இருக்கீங்கன்னு நினைச்சா 3 பேரும் சேர்ந்து ஏதோ டிராமா பண்றீங்க போல தெரியுதே. இதெல்லாம் சரி வராதுமா.
ஏய், என்ன சரி வராது? எல்லாம் சரியா வரும். எல்லா கம்பெனியும் அலசி ஆராய்ஞ்சு தான் முடிவு எடுத்திருக்கேன். வீட்டில் நான் வெட்டி வேலை பார்த்த நினைச்சிட்டு இருக்கியா?
நீங்க என்ன வேலை பார்த்தீங்கிறது எங்களுக்கு அவசியம் இல்லை. உங்க கம்பெனிக்காக நாங்க என்ன வேலை பார்க்கறோம்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம்.
யா, தர்மத்துக்கு வேலை பார்த்தீங்க, செஞ்ச வேலைக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை பார்த்தீங்க.
ஐயா, இப்படியெல்லாம் பேசாதீங்கய்யா. ஃபயர் ஆக்சிடென்ட்ல கம்பெனியோட ஒரு பகுதி எரிஞ்சு போனப்ப கூட அதெல்லாம் சரி பண்றதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளவு போராடணும்னு உங்களுக்கு தெரியுமா?
அண்ணே,
யோ, சும்மா இதை பத்தி பேசிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அண்ணே
போனஸ்னா என்ன தெரியுமா? முதலாளிகளா மனசு வந்து தொழிலாளருக்கு போடுற பிச்சை, தெரியுமா தெரியாதா?
பார்த்து பேசுங்க.
என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க. அண்ணே, அவர் ஏதோ புரியாம பேசிட்டாரு, நீங்க உட்காருங்க அண்ணே.
சும்மா இருங்கம்மா. உடம்புக்கு சரியில்லாத மனுஷனை வேணும்னே போனஸ் மீட்டிங்கு கூட்டிட்டு வந்து அவரை பேச விட்டுட்டு நீங்க 2 பேரும் வேடிக்கை பாக்குறீங்களா?
ஐயோ,
அண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, அப்படிலாம் எந்த பிளானும் இல்லை. நீங்க உட்காருங்கண்ணே, நீங்க உட்காருங்கண்ணே,
எல்லாம் ஒண்ணு வேண்டாம் தம்பி.
உட்காருங்க அண்ணே.
பேசுவோம், உட்காருங்க.
என்னது பேசுறதா?
யாருக்கிட்ட? பைத்தியம் மாதிரி பேசுறாரு இவர்கிட்டயா? பிச்சை அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட எல்லாம் பேச முடியாது தம்பி. இப்படி மைண்ட் சேஞ்ச் ஆனதுனால தான் இத்தனை நாளா இவரை வீட்லயே வச்சுட்டு இருந்தீங்களா? பைத்தியம் பைத்தியம்.
ஏய், பைத்தியமா?
என்னங்க என்ன பண்றீங்க நீங்க?
யார பைத்தியங்கிற? யாரடா பைத்தியங்கிற?
என்னங்க வேண்டாம், கேளுங்க.
பைத்தியமா? பைத்தியம்,
என்னங்க
ஐயா என்ன பண்றீங்க?
பைத்தியம்,
வேண்டாம், வேண்டாங்க.
ஐயா என்ன பண்றீங்க?
பைத்தியங்கிறான் அவன். என்ன பார்த்து
அண்ணா நீங்க இருங்கண்ணே,
வந்து
பைத்தியங்கிறான்?
பொறுமையா இருங்கண்ணே.
அடிக்கிறீங்களா?
இதுக்கு மேல இவங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லண்ணே.
நாங்க கேட்ட போனஸை மட்டும் தரல, அப்புறம் இருக்கு.
நம்ம என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துட வேண்டியதானே.
நான் இதை இதோட விட போறது இல்ல. நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒண்ணு கூட்டி இதுக்கு ஒரு முடிவு சீக்கிரம் எடுத்தே ஆகணும்யா. தொழிலாளிங்கன்னா இவங்களுக்கெல்லாம் அவ்வளவு இளக்காரமா போச்சு.
வாங்கண்ணே போலாண்ணே.
நியாயமா போனஸ் கேட்கறதுக்காக வந்தா ஒரு யூனியன் லீடர்னு கூட பார்க்காம மேலேயே கை வைக்கிறாரு.
ஆமாண்ணே
இதுக்கு என்ன முடிவுங்கிறத காட்டல வாங்கயா.
ஆமாண்ணே, இதை விடக்கூடாதுண்ணே. ஆமாண்ணே வாங்க வாங்கய்யா.
நல்லவங்க மாதிரி பேச வேண்டியது, கடைசியில தொழிலாளிங்க வயித்துல அடிக்க வேண்டியது இருக்கு.
அதானே, விடக்கூடாது, இதை விடவே கூடாது.
வாங்கயா.
தெரியும் காளி, ஆபீஸ் கலாட்டாவை பத்தி பேசுறதுக்கு தானே இந்த போன்.
இன்டோர் ஃபைட் பண்ணி பண்ணி போர் அடிச்சிடுச்சு மேடம். அதனால தான் அவுட்டோர் நீங்க சொன்ன மாதிரி ponni குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கே போயிட்டேன் மேடம்.